நம்ம ஒரு ராசியை பார்க்க போகிறோம். அது என்ன ராசின்னு பார்க்கலாம் வாங்க. ராசியிலேயே என் நிறைய நல்ல குணங்களும் பெற்றிருப்பவர் இந்த ராசிக்காரங்க. அதுவும் அமைதியானவங்க, ஒழுக்கமானவங்க, மனித நேயமிக்கம் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க, இரக்க குணம் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. உண்மையே இவங்க சாந்த ஸ்வரூபமாகவும் இருப்பாங்க. தர்மத்தில் தலை சிறந்தவங்க தாங்க இந்த ராசிக்காரங்க. அது வேற யாரும் இல்லை, நம்ம மேச ராசி தாங்க. இப்போது இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற ராசி மேச ராசிங்க. வாழ்க்கையை பற்றி தனி ஒரு சித்தாந்தத்தையே வகுத்து அதன்படி வாழ்கிறவங்க தான் நம்ம மேச ராசிக்காரங்க. அவங்கள பற்றி இந்த பதிவில் நம்ம பார்ப்போம் வாங்க. மேச ராசி அப்படின்றது வந்து ராசி சக்கரத்திலேயே முதல் ராசியே. அதுவும் இல்லாமல் ராசியின் அடையாளமாகவும் மேச ராசி திகழ்கிறதுனால தலைமை, நம்பிக்கை, ஆற்றல், ஆர்வம் மற்றும் அவங்களோட உறுதிப்பாட்டையும் இந்த ராசி குறிக்குங்க. மேச ராசியில் முக்கிய பண்புகளில் ஒன்று தாங்க இது எல்லாமே. அதுவும் மேச ராசிக்காரங்க எந்த ஒரு வேலையும் விஷயமும் செஞ்சாலும் மிக மிக திறமையானவங்க, ஒழுக்கமாக இருக்கிறவங்களும் இந்த ராசிக்காரங்க தாங்க. நெருப்பு போல் இருப்பவங்க தான் இந்த ராசிக்காரங்க. மேச ராசியை பற்றி மேலும் சுவாரஸ்யமான உண் உண்மைகளை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம் வாங்க. இவங்களோட பலமே அவங்க தலைமைத்துவமும் நம்பிக்கையும் திறமையும் நேர்மறையான எண்ணமும் உற்சாகமும் தான் இவங்களோட பலங்களே. பலவீனம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உணர்ச்சி வசப்பட்டு எல்லாத்தையும் வெளியில் சொல்லிடுவாங்க. அவங்க மனநிலையில் என்ன நினைக்கிறாங்களோ மனசில் நினச்சதை அப்படியே சொல்லிடுவாங்க. அடிக்கடி கோவப்படுறதும் இவங்களோட பலவீனத்தில் ஒன்று தாங்க. இவங்களுக்கு என்ன ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா இவங்க விருப்பப்பட்டு எதை செஞ்சாலும் அதை நேசித்து செய்வாங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்க எப்பயுமே பொறுப்பாக இருப்பாங்க. இவங்களுக்கு பிடிக்காத விஷயம் ஒன்று இருக்குதுன்னா தோல்வி தாங்க. தோல்வியை மட்டும் மேச ராசிக்காரங்க எப்பயுமே ஏற்றுக்கவே மாட்டாங்க. மேச ராசி மட்டும் இல்லை, மற்றவங்களும் தோல்வியை ஏற்றுக்க மாட்டாங்க. அதுலேயும் நம்ம மேச ராசி ஏற்றுக்கவே ஏற்றுக்க மாட்டாங்க. சலிப்புத்தன்மை இவங்களுக்கு பிடிக்காது. எந்த ஒரு விஷயத்தையும் கவனச்சிதறல் இல்லாமல் செய்வாங்க. மேச ராசிக்காரங்க எப்பயுமே நம்பிக்கையோடு தான் இருப்பாங்களே. அவங்க நம்பிக்கை உடஞ்சி இருக்கவே மாட்டாங்க.
எந்த ஒரு பணியையும் செஞ்சாலும் அதை மிக வேகமாக தான் அவங்க செய்ய முடிப்பாங்க. அந்த வேகமாக செய்யறதுலையும் இவங்க தவறில்லாமல் செய்யணும் அப்படின்ற முடிவோடு செய்வாங்க. ராசியிலேயே நீதிமானாக இருக்கிற ராசியும் மேச ராசி தான். பன்னிரெண்டு ராசிலே முதல்ல வர ராசியும் மேச ராசி தான். அதனாலவே இவங்க எதுலேயுமே முதன்மையாக தான் இருக்கணும் அப்படின்ற எண்ணமும் இவங்களுக்கு இயல்பிலேயே அதிகமாகவும் இருக்கும். பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்க வந்து ஒரு கோபமாக தான் இருப்பாங்க. அநீதியை பார்த்துட்டாங்கன்னா பொங்கி எழுந்துருவாங்க. அதுலேயும் யாரையும் எவரையும் சார்ந்து இருக்கணும் அப்படின்ற எண்ணமே இல்லாமல் இவங்க இருப்பாங்க. எந்த செயலை எடுத்துக்கிட்டாலும் அது வந்து ஒரு துடிப்புடனும் ஒரு வேகமும் செஞ்சு முடிக்கிறவங்களா இருப்பாங்க. எவரையும் எளிதில் நம்பி விடுவாங்க இந்த மேச ராசிக்காரங்க. அதனால் அந்த நம்பிக்கைக்கு அவங்க தப்பி தவறி துரோகம் மட்டும் செஞ்சிட்டாங்கன்னா அதுக்கு பிறகு அவங்க அவங்க பக்கம் கூட திரும்பியே பார்க்க மாட்டாங்க. மேச ராசிக்கு பலவீனம் அப்படின்னு பார்த்தோம்னா அது அவங்க கோபம் மட்டும்தாங்க. அது எப்படி கோபம் வரும்னா, நம்ம ஒரு தவறை செஞ்சிட்டோம்னா அந்த தவறை நான் தான் செஞ்சிட்டேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்கன்னா அவங்க கோவப்பட மாட்டாங்க. அதையே அந்த தவறை அவங்க உணராவிட்டாலும் சின்னவங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி மன்னிப்பு கேட்க வைக்க அவங்க தயங்கவே மாட்டாங்க. எதுலேயும் தீர்க்கமாக முடிவெடுக்கிறவங்க இந்த மேச ராசிக்காரங்க. அப்படி முடிவு எடுத்துட்டாங்கன்னா யார் என்ன சொன்னாலும் அந்த முடிவுலேருந்து மாறவே மாட்டாங்க. அதனோட பின்விளைவை பற்றி அவங்க கவலைப்படவே மாட்டாங்க. அதனாலேயே இவங்க முடிவு எடுக்கிறது எப்பயுமே சரியாக இருக்கும்னு நம்புகிறவங்க இவங்க. முன்கோபம் தாங்க இவங்களோட பலவீனம் அப்படின்னு முன்னையே நம்ம பார்த்தோம். அதனால் இவங்க கோவத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இவங்களோட கோவத்துலேயும் ஒரு நியாயம் இருக்குங்க, அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். மேச ராசிகளே இன்னொரு முக்கியமான குணம், தேனியை போல் சுறுசுறுப்பாக இயங்கிட்டே இருப்பாங்க. ஒரு மணி நேரம் கூட இவங்களால் எதையுமே செய்யாமல் உட்காந்துருக்கவே முடியவே முடியாது. இவங்களுக்கு ஏதாவது தண்டனை கொடுக்கணும் அப்படின்னா எதுவும் செய்யாமல் கொஞ்ச நேரம் இரு, அதாவது கொஞ்ச நேரம் சும்மா இருன்னு சொன்னாலே போதும். இவங்க பொதுநல சிந்தனைகளை ஒரு துளி கூட தூக்கமே இல்லாமல் சிந்திப்பாங்க. தானும் நல்லா இருக்கணும், தன்னை சுற்றி இருக்கவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாங்க இந்த மேச ராசிக்காரங்க. மேச ராசியில் பிறந்தவங்க எப்பயுமே நல்ல பேச்சு திறன் கொண்டவங்களாகவே இருப்பாங்க. அதனாலேயே இவங்க நிறைய வெளிப்படையாக பேசக்கூடியவங்களும் இந்த மேச ராசிக்காரங்க தான். நல்ல பொறுமைசாலியும் கூடங்க.
எந்த ஒரு தலைமை பதவியாக இருந்தாலும் சரி, ஒரு பண்பில், ஒரு நம்பிக்கையில், நேர்மறை எண்ணங்கள் இதில் எல்லாமே உற்சாகமாக செயல்பட்டு இவங்களோட பலத்தை இன்னும் அதிகப்படுத்திக்குவாங்க. இவங்க எப்பயுமே பொழுதுபோக்கில் அதிக ஆர்வம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. பொதுவாகவே ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கும். ராசின்னு எடுத்துக்கிட்டாவே ஆண்களும் சரி பெண்களும் சரி தனியாகவும் தனித்தனி குணமும் இருக்கும். அதுலேயும் இந்த மேச ராசியோட குணம் எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே இந்த மேச ராசிக்காரங்க ரொம்ப சத்தமாக பேசி அவங்களோட புடிவாத குணத்தை வெளிப்படுத்த நினைப்பாங்க. இதனாலேயே அவங்க மனசில் என்ன நினச்சிறாங்க அப்படின்றத உடனே புரிஞ்சுக்க முடியும் நம்மளால். அவங்க கூட செயல்படும் போது கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நம்மளோட முன்னேற்றத்துக்கும் ஒரு எளிய வழிவகுக்குங்க. அவங்களிடம் மிகவும் அன்பாக பழகக்கூடியவங்க, அவங்கள அனைவருக்கும் உதவணும் அப்படின்ற மனப்பான்மையும் இவங்களுக்கு இருக்கிறதுனால இவங்க யாரையுமே கெடுக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட பழகவே மாட்டாங்க. காதலை பொறுத்த வரையும் மேச ராசிக்காரங்க உலகத்திலேயே சிறந்தவர்கள் அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட்டே கொடுக்கலாங்க. தங்க மனசில் உள்ள ஆசையை மறைச்சி வைக்காம தனித்துவமான முறையில் வெளிப்படுத்த தெரிஞ்சவங்க தான் இந்த மேச ராசிக்காரங்க. தங்களோட துணையை கவருவதற்காக அவங்க வந்து நிறைய தந்திரங்களையும் நிறைய வழிகளையும் கவரக்கூடியவங்க தான் மேச ராசிக்காரங்க. தங்களோட துணையை அவங்க கவரும் வகையில் ஆடை அண் அணியிறது, அணிகலன் போடுறது, இதில் எல்லாமே அதிக கவனம் செலுத்துவாங்க. இவங்க நெருப்பு மாறிங்க. அதனாலேயே இவங்களோட திருமண பொருத்தம் வந்து எப்பயுமே சிம்ம ராசி, தனுசு ம இல்லைன்னா மேச ராசிக்கு இருக்கிறவங்க கிட்ட நம்ம எப்பயுமே கொஞ்சம் பொறுப்பாகவும் பத்திரமாகவும் இருக்கணும். மேச ராசிக்காரங்க எப்பயுமே மற்றவங்கள பற்றி கவலைப்படாமல் இருக்கவே மாட்டாங்க. தான் மட்டும் முன்னேறி போகணும், மற்றவங்க எல்லாம் முன்னேறக்கூடாது அப்படின்னு இவங்க எப்பயுமே நினைக்க மாட்டாங்க. ஆனாலும் இவங்களோட வாழ்க்கையில் எப்பயுமே அழகாக இருக்கணும், நம்ம எப்பயுமே நம்மளை அழகுபடுத்திகிட்டே இருக்கணும் அப்படின்னும் நினைக்கிறவங்களும் இவங்க தாங்க. இவங்க எந்த ஒரு துறையில் இருந்தாலும் சரி, அரசு சார்ந்த துறைகளும் சரி, கட்டுமான சார்ந்த துறைகளும் சரி, இல்லை தனியார் சார்ந்த துறைகளும் சரி, இவங்க எப்பயுமே வெளிப்படைத்தன்மையாக தான் இருப்பாங்க. ஒரு ஆற்றலோடு தான் அவங்களோட வேலையும் செய்வாங்க. எந்த துறையை எடுத்துக்கிட்டாலையும் சரி, அவங்க எப் கரெக்டாக நம்ம செஞ்சு முடிச்சிடணும், சம்பளத்துக்கு தகுந்த வேலையை செய்யாமல் வேலை முடிச்சுட்டு போகிறவங்க மத்தியில் சம்பளத்தை விட அதிக வேலை செய்கிறவங்களும் இந்த மேச ராசிக்காரங்க தாங்க. மேச ராசிக்காரங்க இயல்பாகவே எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலையும் அதை நேர்த்தியாக செய்யறதுக்கு தான் அவங்க விரும்புவாங்க. ஒழுக்கமே இல்லாதவங்கள அவங்க வந்து வெறுத்துருவாங்க. கடமை வீரராகவும் இருப்பாங்க.
எந்த ஒரு அற்ப ஆசையும் அவங்கக்கிட்ட இருக்கவே இருக்காது. நெறி தவறுபவர்களை கண்டாலே அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது, நிறைய கோபப்படுவாங்க. கம்பீரமான தோற்றமுடையவங்க, வாக்கு வன்மை உடையவர்கள், பொறுப்பு தன்மையை அதிகம் கொண்டவர்கள், இது எல்லாமே நம்ம மேச ராசிக்காரங்க தான். மேச ராசியில் பிறந்த கணவனாக இருந்தாலும் சரி, மனைவிக்கே இருந்தாலும் சரி, ஒரு நல்ல புரிதல் ஏற்பட்டு அவங்களுக்கிடையே காதல் மலர வாய்ப்பு அதிகம் இருக்குங்க. திருமணமாகாத மேச ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் திருமணமாகறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. திருமண வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே பொதுவாக இந்த மேச ராசிக்காரங்களுக்கு இனிமையாக தாங்க இருக்கும். அவங்க வாழ்க்கையும் இனிமையாக தான் போய் முடியும். உறவுங்களால் அவங்களுக்கு நல்ல முன்னேற்றமும் இருக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போனாங்கன்னா மகிழ்ச்சி அதிகமாகவே அவங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் மிகவும் வாழ்க்கை துணையோடு நெருக்கமாக இருக்கிற சூழ்நிலை உண்டாகும். இந்த ஆண்டு முதல் பாதி கொஞ்சம் அருமையாக இருந்தாலும் இரண்டாவது பாதியில் கொஞ்சம் வி விதவிதமான சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பும் இருக்குதுங்க. மேச ராசிக்காரங்க அவங்களோட காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புரிதல் அதிகமாக இருக்கும். நம்பிக்கையோடு இருப்பது மிகவும் அவசியம். நிறைய விஷயம் நிறைய விஷயம் இருந்தாலும் விதவிதமான கருத்துக்கள் இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் அவசரப்படுற தன்மை அதிகமாக இருக்குது. அதனால் அந்த அவசரப்படுற நிலைமையை கொஞ்சம் தவிர்த்துருங்க. யார் விஷயத்துலையும் தேவையில்லாமல் போய் மூக்க நுழைக்காதீங்க. அது உங்களுக்கு மிகவும் நல்லதே இல்லை. நிறைய சிக்கல்கள் ஏற்படுத்துறதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. யாரோட விஷயத்துலையும் நீங்களாக வாண்டடாக போய் சிக்கிக்காதீங்க. மேச ராசிக்காரங்க உடலில் அவ்வப்போது ஏற்றத்தாழ்வு இருந்தால் இருந்தாலும் அதை சனி பகவானுடைய ஆற்றலால் அவங்களுக்கு பாதிப்புகள் அப்படின்றது கொஞ்சம் குறைவாக தாங்க இருக்குது. தேவையில்லாத அலைச்சல், உடல் சோர்வு இந்த மாதிரி ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பும் இருக்குதுங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில முருகன் கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வர்றது நல்லதுங்க. உங்கள் குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள் வந்தாலும் அதனால் வர துன்பத்தை விட அதனால் வர சந்தோஷம் குறைவே இல்லாமல் இருக்கும். மறைந்திருந்த திறமைகளெல்லாம் வெளிப்படுற நேரந்தாங்க இது. தந்தையாருடன் இருந்து வந்த மனக்கசப்புகளும் குறையும்.
வியாபாரத்தில் போட்டியை தகர்த்தெறிவுங்க மேச ராசிக்காரங்க. திடீர் லாபங்களால் திக்கு முக்காடுவீர்கள். இருந்தாலும் வருங்கால வாழ்வை குறித்து நீங்கள் நிறைய கவலைப்படாமல் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சேமித்து வச்சு அது வரைக்கும் சந்தோஷப்படுங்க. உடல் ஆரோக்கியத்தில் எப்பயுமே கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப அவசியம். உடல் ஆரோக்கியம் தொடர்பான செலவுகளும் கட்டுப்பாட்டிலேயே தான் இருக்கும். நேரம் தவறாமல் உணவை மட்டும் உண்பதில் கவனமாக இருங்க. இந்த துரித வகை உணவுகளை கொஞ்சம் தவிர்த்துறது நல்லது. உங்களோட தொழிலில் வாழ்க்கை முன்னேற்றம் அடையக்கூடிய ஆண்டாதாங்க இந்த ஆண்டு இருக்குது. உத்தியோகஸ்துலேயும் நிறைய பதவி, அதாவது உயர் பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதனால் இந்த ஆண்டு உங்களுக்கு உத்தியோகத்துலேயும் சிறப்பான ஆண்டு தாங்க இந்த வருஷம். பெண்கள் வந்து எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் அவசரம் இல்லாமல் செய்யணும். அதுலேயும் குறிப்பாக மேச ராசி பெண்கள் எந்த ஒரு வேலையும் அவசரம் இல்லாமல் செஞ்சிங்கன்னா அதன் அதில் நீங்கள் நிறைய நன்மையை காணலாம். வாழ்க்கை துணையோட இருந்து வந்த வேறுபாடுகளும் நீங்கும். ஆபரணத்தில் நீங்கள் அதிக ஆர்வம் செலுத்துவீங்க, அதையும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கணவர் வழி உறவுகளில் சில மதிப்பு மரியாதையும் புகழ் இது எல்லாமே உயரும். சுப காரியங்களில் இருந்த தடைகள் எல்லாமே நீங்கிடும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் மறுபடியும் சொல்கிறேன், உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க.